ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அன்னைக்கு வந்து எம்ஜிஆருடைய தீவிர பக்தனாக இருந்து அந்த கட்சியில் இணைந்து பணியாற்றியவர், மாவட்ட செயலாளர் இருந்தவர், எம்ஜிஆருடைய பக்தன், மாணவன், இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்சிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைகிற அளவுக்கு ஒரு நெருக்கடியை யார் கொடுத்தா, அந்த பாவச்செயலை யார் செஞ்சா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி எதற்கு நகரணும்? அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் இது செங்கோட்டையன் போய் வந்து இணைஞ்சிப்பாரா? எல்லாரும் பேசுகிறாங்க, செங்கோட்டையன் வந்து அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாரு, அவர் வந்து தவெகவில் போய் இணைஞ்சிருக்க கூடாது, இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்திருக்கணும் அப்படின்னா ஒரு சிலரால் தான் பொறுமையாக இருக்க முடியும், ஒரு சிலரால் பொறுமையாக இருக்கவே முடியாது. இந்த தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தான் கிடக்குது. பிப்ரவரியில் எலெக்ஷன் அறிவிச்ச தேதி அறிவிச்சிட்டா கூட அது அதுக்கப்புறம் போய் இவருடைய அரசியல் நிலைப்பாடை வந்து எந்த நிலையில் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குள்ளியாயிரும். இப்போ நடிகர் விஜய் அவர்களுமே வந்து தொடர்ந்து எம்ஜிஆரை பற்றியும் அதிமுக பற்றியும் தொடர்ந்து வந்து பேசிட்டு தான் வர்றாங்க. இப்போ அம்மா அம்மா இருக்கும்போது இந்த கட்சி வேறு, இப்போ இன்னைக்கு இருக்கிற கட்சி வேறு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதிமுக வந்து இன்னைக்கு யார் கையில் பிடிபட்டு இருக்குது, இன்னைக்கு வந்து பி பாசிச பிஜேபி கையில் பிடிபட்டு இருக்குது அப்படின்னு விட பேசுகிறாரு. இப்போ செங்கோட்டையன் வந்து இணைகிறதுக்கு தகுதியான கட்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தவெக தான். அங்கே எம்ஜிஆரையும் வந்து பேசுகிறாரு, அண்ணாவையும் வந்து பேசுகிறாரு. திராவிட கட்சிகள் ஒன்றாக தான் இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இருக்குது. அதனால் அந்த கட்சியில் நம்ம வந்து சேர்ந்தோம் அப்படின்னா விஜய் வந்து கூர்மையாக வந்து திமுக வந்து எதிர்க்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கலை. அப்போ வந்து திமுகவுடைய எதிர்ப்புலேயே இருந்து அரசியல் செய்தவர் செங்கோட்டையன். இன்றைக்கி எம்ஜிஆர் காலம் தொட்டு புரட்சித் தலைவி அம்மா காலம் தொட்டு அரசியலில் அதிமுக அரசியலில் எவ்வளோ தான் பிளவுகள் ஏற்பட்டாலும் அதிமுகவினுடைய பின்னாடியே வந்து பயணித்தவர். இன்றைக்கி வந்து திமுக எதிர்ப்பு தான் அதிமுக அப்படிங்கிற மாதிரி இருந்து அரசியல் செஞ்சவர். இன்றைக்கி அதே நிலைமையில வந்து இப்போ விஜய் அவர்களுமே வந்து திமுகவின் எதிர்ப்பில் வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவரோட இணைந்து நம்ம வந்து அரசியல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடு. அதுதான் இன்னைக்கு தாவேக்கால போய் இணைஞ்சிருக்காங்கன்னா நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளராக இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி நீலகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இப்படி வந்து ஒரு அமைப்பு செயலாளராகவும் வந்து ஒரு பதவி வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து எப்படி வந்து புரட்சித் தலைவி அம்மா காலத்துலேருந்து ஒரு அந்த அரசியல் பணியை மேற்கொண்டாங்களோ அதே மாதிரி தாவேக்காவிலையும் வந்து மேற்கொள்வாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த அரசியலை எப்படி உள்வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் கூட ஒரு பேசி வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இருபது வயசுலேருந்து அவருடைய அரசியல் பணியை வந்து துவங்கினவர், இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மாணவனாக இருந்து அவர் வந்து செயல்பட்டவர். இன்றைக்கி வந்து தாவேக்காவோடு இணைந்து அவர் வந்து மக்கள் பணியாற்ற வந்திருக்கிறாரு. அவரை வந்து நம்ம வரவேற்கணும், அவருடைய அரசியல் அனுபவத்தையும் வந்து நம்ம வந்து கற்றுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டு பேசியிருக்கிறார். இப்போ எல்லாத்துக்கும் என்ன தெரியுது அப்படின்னா திமுகவை எதிர்க்கக்கூடிய இடத்துல தவெக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் எல்லாருமே வந்துட்டாங்க. ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் இல்லையா?
விஜய்னால வந்து தி திமுக வந்து முழுமையாக எதிர்க்க முடியும், இவர் தான் வந்து தகுதியான ஆளுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நம்பணும். இன்னைக்கு வந்து விஜய் வந்து நம்புகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்ப மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து திமுக வந்து எடப்பாடி பழனிசாமி கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணுறதில்ல. அவர் வந்து உட்கட்சி பிரச்சனையும் எப்படி வந்து நம்ம பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைக்கணும் அப்படிங்கிற குறியிலே தான் அவர் இருக்காரே தவிர திமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ண கிடையாது. விமர்சனம் பண்ணால் அடுத்த நிமிஷம் அவர் வந்து சிறைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயம் கூட அவருக்கு வந்து இருக்கலாம். இப்போ பிஜேபியை வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தார் செங்கோட்டையன். பல வகையில் வந்து நமக்கு ஏதாவது வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தார். அங்கே பிஜேபியும் அது வந்து பண்ணுற மாதிரி தெரியல. அடுத்து அவருடைய அரசியல் அனுபவம் இருக்குது, அவருடைய அரசியல் வந்து இன்னும் எதிர்காலங்கள் இருக்குது, நம்ம முடி தவைக்கில போய் இணையணும் அப்படின்னு தான் போயிட்டார். வந்து தமிழ்நாட்டில் வந்து இரண்டு கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி, ஒன்று திமுக, ஒன்று தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தான் சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றார். இப்படி கூர்மையான திமுக எதிர்ப்பு அரசியலை விரும்பக்கூடியவங்க தான் அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து தவெகவில் போய் இணைகிறாரு அப்படின்னா எல்லாருக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வருது இல்லையா? இப்போ அதிமுகவில் கிளைக்கழகங்களில் இருக்கக்கூடியவங்க செங்கோட்டையன் அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து தெரியும். செங்கோட்டையன் அவர்கள் வந்து பெயர் சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுக்கு வந்து நிர்வாகிகளோடு நெருக்கமாக பழகக்கூடியவர். இன்னைக்கு அப்படிப்பட்டவர் வந்து தவெகவில் போய் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா தவெக வந்து அடுத்து எம்ஜிஆர் கட்சி அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினைக்க தோணுது. அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா திமுகவை வீழ்த்துறதுக்கு ஒரு தகுதியான கட்சி இன்னைக்கு வந்து தவெக இருக்கு அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்துடும் இல்லையா? அதை ஃபஸ்ட்டு உருவாக்கணும். அதாவது நடிகர் விஜய் அவர்கள் வந்து மக்கள் வந்து நம்புகிறாங்க திமுகவை வீழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை மக்கள் வந்து நம்பலை. அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள், வாரிய தலைவர்கள், முன்னாள் எம்பிக்கள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடு சரியில்லாமல் இன்னைக்கு தவெகவை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. அப்படி அப்போ தவெகவை நோக்கி நகரும் போது இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் போயிட்டாங்க, அவரை வச்சு நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அபிமானிகள் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அடுத்து திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சரியான கட்சி அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து நம்புகிறாங்க. அதனால போய் சேர்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஒவ்வொரு இடங்களையும் வந்து போகிறாரு. பல கட்சியில் வந்து இரநூறு பேர் சேர்ந்தாங்க, முந்நூறு பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா சேர்ந்தாங்கங்கிறது ஒரு செய்தித்தாளில் வர்ற ஒரு விளம்பரம் மாதிரி தான் அது தெரியுதே தவிர அதனால வந்து அதிமுகவுக்கு என்ன லாபம் அப்படின்னு இருக்கு இல்லையா? எடப்பாடி பழனிசாமிக்கு லாபமாக இருக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்னுடைய தலைமையில் இத்தனை பேர் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து பேசிக்கிறலாம். இப்போ ரெண்டு கோடி தொண்டர்களுக்கு நான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாரு. இன்றைக்கி ரெண்டு கோடி தொண்டர்களும் போலியான தொண்டர்கள் தான் அவருக்கு பின்னாடி வந்து இருக்கிறாங்க. ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறா இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வெறும் எண்பத்தெட்டு லட்சம் வாக்கு மட்டும் வாங்கியிருக்க மாட்டார். அவர் வந்து எப்படின்னா ரெண்டு கோடி தொண்டர்கள்னு சொல்லிக்கிட்டே போறாரே தவிர அந்த தொண்டர்களுக்கான உரிமையை வந்து பறிச்சுட்டு தான் இன்னைக்கு வந்து போலி வேஷம் போட்டுக்கிட்டு அலைகிறார். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் போய் அதிகாரப்பூர்வமாக பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் நடிகர் விஜய் அவர்களை சந்தித்து இன்னைக்கு வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அவருடைய அரசியல் பயணம் வந்து அவர்களுடைய நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு உதவும். ஒரு ஒன்றை கிரியேட் பண்ணணும் இல்லையா?
அதிமுக இருக்குது, மக்கள் வந்து அதிமுக தான் அடுத்த ஆட்சிக்கு வரும், அவங்க தான் வந்து திமுகவை எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் நம்பணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நம்பலை. ஆனால் விஜயனுடைய அந்த சினிமா முகம் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வரும்போது இருக்கக்கூடிய ரசிகர்கள் மக்களுடைய செல்வாக்கு கொஞ்சம் இருக்கிறதுனால மக்கள் எல்லாரும் விஜயை வந்து நம்புகிறாங்க. விஜயை நம்பும்போது என்னாகும் அப்படின்னா, அப்போ தமிழக வெற்றி கழகம் தான் திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரு கட்சியாக அன்னைக்கு வந்திருக்கு, அப்போ அவங்களுக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை விஜய் வந்து உருவாக்கிட்டார். இன்னைக்கு மக்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விஜயை நோக்கி நகரவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு கூட்டணி கணக்குன்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்கல்ல, இப்போ விஜய் அவர்கள் வந்து சொல்லும்போது சொன்னாங்க, அவரோட வந்து வாக்கு சதவீதம் நிரூபிக்காத ஒரு கட்சி, அவரோட போய் யார் வந்து கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு சூழலும் வந்து இருக்குது. வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காத ஒரு கட்சியோடு எப்படி போய் கூட்டணி சேர்றது அப்படிங்கிற ஒரு கட்சிகளும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் யாரை நோக்கி நகர்றாங்களோ அவர்களை நோக்கி வந்து கூட்டணி கட்சிகளும் நகரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுது. இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிரிவாக வந்து இருக்குது. தேமுதிக இருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி தொண்டர்கள் உரிமை மீட்புக்கு கழகம் கண்டிப்பாக உருவாகும். அதுக்கடுத்து டிடிவி தினகரன் இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து இது த தாவேக்காவோட ஒரு கூட்டணி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், என்னாகும் அப்படின்னா மக்கள் வந்து நம்பிடுவாங்க. அப்போ திமுக வீழ்த்த சரியான ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவில் விஜய் அவர்கள் எங்கே ஒரு மக்கள் சந்திப்புன்னு ஒரு சுற்றுப்பயணம் போனாலுமே அங்கே வந்து ரசிகர்களாகத்தான் இருந்து வந்து விஜய் வந்து பார்க்குறாங்க. இன்னும் வந்து தலைவனாக பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. sengotaiyan அவர்கள் வந்து உள்ள இருந்து அவர்களுடைய தேர்தல் வியூகங்கள், அவர்களுடைய நடவடிக்கைகள், விஜயனுடைய சுற்றுப்பயணம் இப்படிலாம் அந்த ஒருங்கிணைத்து போகும்போது அந்த விஜயனுடைய ரசிகர்கள் அரசியல் மயமாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்குது. அரசியலை பொறுத்தளவில் கொஞ்சம் சுயநலம் கலந்த பொதுநலம் இருக்கத்தான் செய்யும். அதில் வந்து சுயநலம் கலந்த பொதுநலத்தோடு இன்னைக்கு sengotaiyan அவர்கள் தவெகவில் போய் இணைஞ்சிருக்கிறாரு. ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கு தமிழக வெற்றி கழகம். நாங்கள் தான் அடுத்து ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த இதுக்குள்ளே எத்தனை கட்சிகள் கூட்டணிக்கு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.